நெஞ்சம் பேசுதே.
இந்த பொண்ணு யாரு புதுசா இருக்கே? ஓ, இதுதான் வேலைக்கு வந்த பொண்ணா? ஏங்க ஏங்க.
ஆ சொல்லுங்க.
ஏய் சீதா, நீயா?
ஷாலினி,
எப்படி இருக்க சீதா?
நான் நல்லா இருக்கேன் ஷாலினி. நீ இந்த வீட்டில் தான் இருக்கியா? நீங்க வேற ஏதாவது ஊர்ல இருக்கீங்கன்னு சொன்னா இங்கே எப்போ வந்த?
ஆமாம், என் ஹஸ்பண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. நாங்கள் இங்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
அப்படியா, சரி சரி.
அது சரி சீதா, நீ என்ன இங்கே வேலை பார்க்குற? நீ படிச்சுட்டு தானே இருந்த, எதுக்கு இப்படி வேலைக்கு வந்திருக்க?
அதை ஏன் கேட்குற ஷாலினி, இந்த ஊருக்கு வந்ததே எங்களுக்கு சரியில்லை. வந்ததுலேருந்து ஒரே பிரச்சனை தான்.
ஏன் சீதா, என்னாச்சு?
அந்த ஊரில் சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியலன்னு நாங்கள் இந்த ஊருக்கு வந்தோமா. இங்கே வந்ததும் அம்மா உங்கள் வீட்டில் தான் வேலைக்கு சேர்ந்தாங்க. முத மாதம் சம்பளத்தை முன்னாடியே எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அம்மா இங்கே தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா. 2 நாள் முன்னாடி தான் அவங்க கீழே விழுந்து அவங்க கால் ஃப்ராக்சர் ஆயிட்டு. அதனால டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா 1 மந்த்துக்கு நடக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஐயோ சாரி சீதா, உன் நிலமை தெரியாமல் நீ ஏன் இங்கே வேலை பார்க்குறேன்னு கேட்டுட்டேன். ஐயோ சாரிம்மா.
விடு ஷாலினி, என் வாழ்க்கையில் என்ன நடக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
இப்போ அம்மா எப்படி இருக்காங்க சீதா? நான் வாரேன் என்ன வீட்டுக்கு, கண்டிப்பாக அம்மாவை பார்க்க.
ஆ அம்மா இப்போ பரவாயில்ல. ஆனால் டாக்டர் டெய்லி வந்து அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு கால் செக் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு மாசத்துல சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க.
நீ கவலைப்படாத சீதா, எல்லாம் சரியாயிரும். என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளு, சரியா?
சரி ஷாலினி, ஏதாவது ஹெல்ப் வேணா கேட்குறேன்.
வருத்தப்படாத சீதா, எல்லாம் சரியாயிரும்.
ஆ சரி ஷாலினி. அம்மா கூட சொன்னாங்க ஏதாவது பணத்தை புரட்டி அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம இந்த ஊரை விட்டே போயிடலான்னு. ஆனால் எனக்கு தெரியும் எங்கள் வீட்டில் எவ்வளோ காசு இருக்குன்னு. எங்களால் அவ்வளோ பணத்தை புரட்ட முடியாது ஷாலினி. அதான் நானே வேலைக்கு வந்துட்டேன்.
பாவம் சீதா, நீ என் மாமியார் அப்படிதான், கொஞ்சம் கராரான ஆள் தான் அது.
ஆமாம் ஷாலினி, கொஞ்சம் மோசமாக தான் நடந்துக்கிட்டாங்க. என்ன பண்ண, எல்லாம் என் நேரம். ஒரே ஒரு மாதம்தான் வேலை பார்த்து இந்த சம்பளத்தை கழிச்சிட்டு நாங்கள் இந்த ஊரை விட்டே போயிடலான்னு இருக்கோம்.
ஏன் சீதா, இங்கேயே இருங்க, இது நல்ல ஊர் தான், உங்களுக்கு எல்லா வசதியும் இங்கே கிடைக்கும்.
இல்லை ஷாலினி, இங்கே வந்ததுலேருந்து எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நிம்மதியே இல்லை. அம்மாவுக்கு வேறு அப்படி உடம்பு சரியில்லாமல் போயிட்டா. அதனால் இந்த ஊரில் இருக்கிறதா நாங்கள் முடிவு பண்ணல, போகலான்னு இருக்கோம்.
சரி விடு சீதா, இன்னும் ஒரு மாதம் இருக்குல்ல, அதை அப்போ பார்த்துக்கலாம். நீ முதல்ல வருத்தப்படாமல் இரு.
ம்.
ஏய் ஷாலினி, என் ஃபோனை பார்த்தியாடி?
ஐயே, இவனா?
சீதாவும் இங்கே தான் இருக்கா போல.
ஷாலினி, எனக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
என்ன இவ்வளோ நேரம் என்கிட்ட நல்லா பேசிட்டு இருந்தா, இவன் வந்ததும் ஓடிட்டா. ஏல என்னெல்லாம் வேணும் போல, எங்கேயாவது வச்சிருப்பேன், போய் தேடி பாரு. உனக்கு ஒன்றா எடுத்து தரதுக்கு நான் என்ன உன் ஒய்ஃபா?
எல்லாம் எடுத்து தரதுக்கு ஒரு ஒய்ஃபை தான் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், அதான் கரெக்ட் ஆக மாட்டேங்குதே.
என்னல சொல்ற ராம், எங்களுக்கு தெரியாம பார்த்து வச்சிட்டியா?
ஆமாம், அப்புறம் நீங்கள் எனக்கு என்னைக்கு பார்த்தீன்னா என்னைக்கு கல்யாணம் பண்ண, நானே பார்த்தா தான் உண்டு.
<laughs> என்னல ரொம்ப பேசுற, நாங்கள் பார்க்க மாட்டோமா உனக்கு?
பார்ப்பீங்க, ஆனால் ஏன் செலெக்ஷன் மாதிரி வராது.
பாப்பா பாப்பா, உன் செலெக்ஷனே எப்படி இருக்குன்னு.
அது சரி, சீதா உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரிகிறது இருக்கட்டும், உனக்கு எப்படி தெரியும்? அவ பேர்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிற?
அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, முதல்ல நீ சொல்லு, அவளை எப்படி உனக்கு தெரியும்?
ஏல, அவ எனக்கு காலேஜ் ஃப்ரெண்டு இல்லை, நாங்கள் காலேஜில் ஒன்றா தானே படித்தோம், நாங்கள் ரொம்ப க்ளோஸ், அப்பப்போ பேசிக்குவோம். ஆனால் என் கல்யாணத்துக்கு அப்புறம் டச்சே இல்லை.
ஓ, அப்போ அவளை பற்றி உனக்கு எல்லாம் தெரியும்.
ஆமால, எனக்கு நல்லா தெரியல, உங்கள் ஃபேமிலி எல்லாரையும் பற்றி எனக்கு நல்லா தெரியும். ரொம்ப நல்ல பொண்ணு தெரியுமா?
அதான் எனக்கு தெரியுமே.
தெரியுமா? ஏல நீ சரியில்லையே, நீ பேசுகிற போக்கே வேற மாதிரி போதே, என்ன விஷயம் சொல்லு.
இரு இரு, இந்த விஷயத்தை பற்றி உன்கிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்கு. நான் இப்போ வெளியே போனோம், போயிட்டு வந்து உன்கிட்ட பேசுகிறேன்.
ஆ சரில.
அம்மா எல்லா வேலையும் முடிச்சிட்டேம்மா, நான் கொஞ்சம் கோவிலுக்கு போயிட்டு வரேம்மா.
எல்லாம் கரெக்டாக இருக்கணும், ஏனா தானான்னு வேலை பார்த்துருக்க கூடாது. எல்லாம் க்ளீனாக முடிச்சியா?
ஆமாம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா வேலையும் அப்படியே முடிச்சிட்டேம்மா. நான் நம்ம பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேம்மா, உடனே வந்துடுவோம்மா.
சரி சரி, கோவிலுக்கு போகலாமான்னு வந்து வாயை திறந்து கேட்டுட்டேன், அதனால் விடுறேன். இன்னொரு தடவைலாம் விட மாட்டேன். வேலைக்கு வந்தால் இங்கே வேலையை முடிச்சுட்டு தான் போகணும், அங்கங்கே அலையக்கூடாது, புரியுதா உனக்கு? கோவிலுக்குங்கிறதுனால உன்னை விடுறேன், போய் நல்லா சாமி கும்பிட்டு வா.
ஆ சரிம்மா, வேகமாக போயிட்டு வந்துடுவோம்மா.
ஆ சரி சரி, போப்பா. ஆஹா ஆஹா, என்னம்மா காத்தடிக்குது, ஜிலு ஜிலுன்னு அடிக்குதுப்பா.
பொண்ணே, ரேஷன் கடையில் ஜாமான் வாங்கிட்டீங்களா?
இல்லை பத்துமா, போகல, ஒன்றும் வாங்கலை நான் இன்னும்.
நான் நேற்று தாம்மா போய் வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்குமா எல்லாம்? அப்படியாக்கோ, அந்த தெருவில் சொல்லிக்கிட்டாங்க கோதுமை நல்லாவே இல்லை, ஃபுல்லாக கல்லா போட்டு வச்சிருக்கேன், ஒரு தரமும் இல்லை அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்படியாம்மா? தெரியலம்மா, எனக்கு நல்லா தாம்மா போட்டேன்.
ஏட்டியே எங்கிட்டி இருக்க?
இது எதுக்கு கூப்பிடுதே? கொஞ்ச நேரம் ஆட்களோட ஆட்களாக சிரித்து பேசிட்டா இதுக்கு பிடிக்காது, உடனே கூப்பிட்டுருது. அநியாயம் பண்ணுதம்மா இது.
என்ன பொண்ணே, உனக்கு அழைப்பு வந்துட்டு போல?
ஆமாம் பத்துமா, எதுக்கு கூப்பிடுதுன்னு தெரில, போயிட்டு வரேன். ஏக்கோ என்னன்னு கேட்டு உடனே வந்துடுறேன், யாரும் போயிடாதீங்க, எங்கேயே இருங்க.
ஆ சரிம்மா, போம்மா, உன் மாமியை கத்த போகுது, போப்பா முதல்ல. என்னம்மா சீதா, எங்கே கிளம்பிட்ட? அக்கா கோவிலுக்கு போகிறேன்க்கா. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா, ரொம்ப நல்ல விஷயம், பார்த்து போயிட்டு வாம்மா.
சீதா, அம்மாவுக்கு பதில் நீ தான் அங்கே வேலை பார்க்குற போல?
ஆமாக்கா, அம்மா கால் சரியாகிற வரைக்கும் நான் தாக்கா அங்கே வேலை பார்க்குறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
சீதா, அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்குமா? டாக்டர் வந்து ஊசி எல்லாம் போட்டாரா? இப்போ பரவாயில்லையா? மாத்திரை எல்லாம் கரெக்டாக சாப்பிடுதா அம்மா? ஆ சாப்பிட்றாங்க அக்கா, எல்லாமே டாக்டர் வந்து டெய்லி செக் பண்ணிட்டு தான் போகிறாரு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் ஒரு மாதத்துக்கு பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரிம்மா, நீ கோவிலுக்கு போயிட்டு மாமா, எதுவும் வருத்தப்படாத, நாங்கெல்லாம் இருக்கோம், எந்த உதவினாலும் எங்ககிட்ட கேளுமா.
ஆ சரிங்க அக்கா. நீ இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்க, உனக்கு ரேஷன் கடையும் தெரியாது. உங்கள் வீட்டில் வேலை பார்க்கறனால இங்கேயே உனக்கு வேலைக்கு சரியாக போயிடும். அதனால ரேஷன் கார்டு இருந்தால் என்கிட்ட வந்து கொடுமா, நான் வேணா உனக்கு ரேஷனில் எதுனாலும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் வீட்டில். வேணாக்கா, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நீங்கள் போகிறப்ப கூப்பிடுங்கக்கா, நான் வரேன். இருக்கட்டுமா, வயசு பிள்ளை அங்கே இங்கேயே ஆளைவா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். வந்து கொடுத்துட்டு மட்டும் போம்மா, நான் என்ன வாங்கி கொடுக்குறேன். ஆ சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா. இருக்கட்டுமா இருக்கட்டும். சரி கிளம்பு கிளம்பு, கோவில் மூடிட போகிறாங்க, லேட்டாயிரும். ஆ வாரேங்க்கா. பாவக்கு அந்த பொண்ணு. ஆனால் பொண்ணு மாமியார் சரியான ஆள், எப்படி வேலைக்கு இழுத்துட்டு பார்த்தீங்களா? ஆமாம் பாவாவ, ஒரு பிள்ளைய வச்சுட்டு என்னதான் பாடுபடுவா சொல்லு. கீழே விழுந்து கிடக்கிற நிலமையிலையும் அப்படி போய் அந்த வீட்டில் போய் அண்ணா கத்து கத்திட்டு வந்திருக்கான். லட்சுமி சொன்னா எல்லாம். பொண்ணு மாமியா கேட்க ஆள் இல்லைந்தா இப்படி பேசுதுக்கு. இன்னைக்கு அவ வீட்டுக்கு போய் இப்படி சண்டை போட்டு வந்திருக்கு, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து சண்டை போடாதுன்னு என்ன நிச்சயம் சொல்லுங்க? அதுக்கிட்ட போய் யார் பேச போறா பத்துமா? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்க போறோம். ஆனா இப்படி வயசு பிள்ளை வேலையை வர்றதை பார்க்குறப்ப தான் கஷ்டமா இருக்கு. என்னக்கா கஷ்டம்? 3 வேளை சோறு போட்டுருவீங்க, சம்பளம் கொடுத்துருவீங்க, அப்புறம் என்ன? நல்ல பெரிய வீடு, வீடு ஃபுல்லாக ஏசி, குளு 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 குளுன்னு இருக்க வேண்டியதுதானே. என்ன மகாராணி மாதிரி வாழ்க்கை தான். பேர் தான் வேலைக்காரின்னு கூப்பிடுவாங்க, மற்றபடி எல்லா சௌகரியம் தானே. நல்லா எடுத்து சாப்பிடலாம், செய்யலாம், எல்லாம் கொடுத்து வச்சிருக்கு இந்த பொண்ணுக்கு. அப்புறம் என்ன, விடுங்க விடுங்க, வேலைக்கு போகிறாங்க எல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. இவெல்லாம் ஒரு ஆளாக்கா, இவெல்லாம் ஒரு மனுஷியா? சை, வாயை இனிமே திறந்த வாயை உடச்சிரும் பார்த்துக்கோ, வாயை மூடிரு. பூ.
ஏட்டி உன்னைய எவ்வளோ நேரம் கூப்பிடுறது, உனக்கு காது கேட்காதா?
அத்தை வெளியில இருந்த அத்தை, காற்று ரொம்ப அடிச்சிட்டு இருந்ததா காது கேட்கல. என்ன எது கூப்பிட்டீங்க சொல்லுங்க.
புறவாசல்ல துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், காய போட்டுரு.
அத்தை சீதாவை காய போட சொல்லலாம்ல?
அவள் எல்லா வேலையும் முடிச்சிட்டா. இப்போ தான் கோவிலுக்கு போனா, எனக்கு தெரியாது அது அங்கே இருக்குன்னு. நான் இப்போ தான் போய் பார்த்துட்டு வந்தேன். இல்லைன்னா அவளை காய போட்டு போக சொல்லியிருப்பேன்.
என்ன செய்யணும்? துணியில காய போடணும் அப்படிதானே?
ஆமாம் பாப்பா, புறவாசல்ல இருக்க துணியே துணியில் காய போடு.
அது சரி, சம்மந்தம் இல்லாமல் அந்த மாமியார் கிழவி எதுக்கு இதில் போய் காய போட சொல்லுது? நமக்கு என்ன போட்டுருவான், இல்லைன்னா நான் என்னன்னு சொல்லும். அது என்ன சொல்லுதோ அதை செஞ்சுட்டு போவோம். ஆ இப்போ ஓகே, மாமியார் சொன்ன மாதிரி துணியில காய போட்டாச்சு. இவ்வளோ ஈஸியாக இருக்குது. இதை பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இதுக்கு, இதையே பண்ணியிருக்கலாம்.
என்ன அவள் போய் இவ்வளோ நேரம் ஆச்சு, துணியை காய போட்டாலா இல்லையா? ஒன்றும் வந்து சொல்லலையே. போய் பாப்பா, காய போடாமல் எங்கேயும் ஊர் சுத்த போனாலும் போயிருப்பா. பேதியில் போறவா துணியை காய போட சொன்னா அப்படியே வச்சுட்டு போயிருக்கா. இது என்ன துணியில காய போட்டிருக்கா? இப்பதானே புரியுது, துணியை காய போட சொன்னா துணியில காய போட்டு போயிருக்கா. ஐயோ ஐயோ, இதெல்லாம் தாங்குற அளவுக்கு என் மனசுல சக்தி இல்லப்பா, ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல. நாசமா போனவ இப்படி பண்ணிட்டாளே, இவளெல்லாம் எப்படிதான் வளர்த்தாங்களோ.
ஏங்க சீதா.
ஐயா, இவனா? ஏன் இப்படி பின்னாடி வரான்?
ஏங்க சாரிங்க.
எதுக்குங்க சாரி கேட்குறீங்க?
இல்லைங்க, நாம் ஒவ்வொரு டைமும் மீட் பண்ணுறப்போ ஏதாவது ஒன்று நடந்துருதுங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா இன்னைக்கு காலையில் உங்களை எப்படி திட்டினாங்க, எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. நீங்கள் என்ன காரணத்துக்காக எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வந்தீங்கன்னு நான் கேட்க மாட்டேங்க. ஆனால் இனிமேல் எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வராதீங்க. நீங்கள் வேலை பார்க்குறத என்னால் தாங்க முடியலங்க.
இங்கே பாருங்க, நான் வேலை பார்க்குறேன் பார்க்கல அதெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லைங்க, புரியுதா? ஏங்க, நான் என்ன வேணால் பண்ணிட்டு போகிறேங்க, ஏங்க நீங்கள் அதை கேட்குறீங்க? நானும் உங்களை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், என் பின்னாடி சுற்றிட்டே இருக்கீங்க. இந்த வேலை வச்சுக்காதீங்கன்னு அன்றைக்கே உங்ககிட்ட நான் தெளிவாக சொல்லிட்டேன்.
இல்லைங்க, நான் சொல்கிறத கேளுங்க.
நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு விரும்பி வேலைக்கு வரல, ஒரு கட்டாயத்தால் தான் அங்கே வந்து நான் வேலை பார்க்க வேண்டியதாக ஆயிடுச்சு. ஒரு மாதத்துக்கு தாங்க சம்பளம் வாங்கியிருக்கோம். வேலையை முடிச்சுட்டு நாங்கள் இந்த ஊரை விட்டே போயிடுவோங்க. உங்களுக்கு சந்தோஷம் தானே? அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன்.
என்னங்க சொல்கிறீங்க? ஒரு மாசத்துல ஊரை விட்டு போயிடுவீங்களா?
ஆமாங்க, இந்த ஊரும் சரி இங்கே இருக்கிறவங்களும் சரி எங்களுக்கு செட் ஆகலை. இங்கே வந்ததுலேருந்தே எங்களுக்கு நிம்மதி இல்லை. அதனால் நாங்கள் அந்த ஊரை விட்டு போகிறோம். உங்களுக்கும் சேர்த்து தான். நீங்கள் அடிக்கடி என்னை பார்க்க வர்றதும் எனக்கு பிடிக்கல, உங்கள் அம்மாவுக்கும் இது பிடிக்காது. இனிமே என்னை பார்க்க வராதீங்க. நான் வரேங்க.